Hello friends, welcome to Ramesh TNpsc Academy. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த நியூஸ் வந்து உங்களுக்கு ஏற்கனவே வந்து தெரிஞ்சிருக்கும். நேற்று நைட்டே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெலகிராம் சேனலில் வந்து நான் அப்டேட் பண்ணியிருந்தேன். தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நோட்டிஃபிகேஷனுக்கான ஒரு முன்னறிவிப்பு, ஒரு இன்டிமேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா TNUSRB சார்பாக வந்து பார்த்திங்கன்னா வர ஜூன் மந்த் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு நோட்டிஃபிகேஷன் வர இருக்குது. என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஐ எக்ஸாம், சரிங்களா? அதுக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் ஜூன் மந்த் வர இருக்கிறதா வந்து பார்த்திங்கன்னா அந்த அறிவிப்பில் வந்து சொல்லியிருந்தாங்க. லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இவங்க எடுத்திருந்தது எப்படி இருந்துச்சுன்னா ஒரு வந்து ஜாயிண்ட் ரெக்ரூட்மெண்ட் மாதிரி எடுத்திருந்தாங்க. அதாவது எஸ்ஐயாக இருக்கட்டும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபயர் டிபார்ட்மெண்ட்டு போஸ்டிங்ஸாக இருக்கட்டும், எல்லாமே சேர்த்து ஒரே மாதிரி தான் எடுத்திருந்தாங்க. இந்த டைமும் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஐக்காக இருக்கட்டும், அப்புறம் வந்து ஸ்டேஷன் ஆஃபீஸர், அப்புறம் ஃபயர் டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபயர் அண்ட் ரெஸ்கியூ சர்வீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாயிண்ட் ரெக்ரூட்மெண்ட் மாதிரி தான் இந்த வாட்டியும் வந்து அவங்க அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த நோட்டிஃபிகேஷனில் என்ன சொல்லியிருக்காங்க, எப்போ நோட்டிஃபிகேஷன், இதற்கான நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போ இஷ்யூட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் அதில் விவரம் சொல்லியிருக்காங்க. வருகின்ற ஜூன் மந்த் 2024 இதற்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்படுங்கிற தகவலையும் அதில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்பவே ஒரு ஹாப்பியான ஒரு நியூஸ் தான். ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து எக்ஸாமில் நல்லா எழுதியுமே கொஞ்சம் மதிப்பெண்ணில் போய் போஸ்ட் விட்டவங்கெல்லாம் நிறைய பேர் வருத்தப்பட்டிருந்தீங்க, கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க. இன்னும் கொஞ்சம் நான் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருந்தேன்னா, கொஞ்சம் எஃபெக்ட் போட்டிருந்தேன்னா நான் லாஸ்ட் டைமே இது பண்ணியிருப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு செகண்ட் சான்ஸ் மாதிரி. ஸோ நம்பிக்கையை விட்டுறாமல் திருப்பியும் படிங்க, ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வாட்டி வந்து நிச்சயமாக நீங்கள் வந்து உங்கள் போஸ்ட்டை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து பிக் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இப்போவே படிக்க ஸ்டார்ட் பண்ணுறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போவே மார்ச் மந்த்து பாதி வந்துருச்சு, ஜூன் மந்த்தில் நோட்டிஃபிகேஷன். ஸோ டேட்ஸ் கம்மியாக தான் இருக்குது. ஸோ இப்போலேருந்தே நீங்கள் வந்து ஃபிசிக்கலுக்கும் சரி, ரிட்டன் எக்ஸாமுக்கும் சரி படிக்கிறத வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கான சிலபஸ் வந்து அவங்களே அந்த லிங்க்கில் கொடுத்துருக்காங்க. நம்ம டெலகிராம் சேனல்லையும் நான் PDF போட்டிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். மாடல் கொஷின் பேப்பர்ஸ் இருக்குது. ஸோ இப்போலேருந்தே டைம் வேஸ்ட் பண்ணாமல் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நாட்கள் ரொம்ப குறைவாக இருக்குது. இந்த 2024 வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குயிக்காக வந்து மந்த் வந்து பாஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் படிங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது சப்ஜெக்டில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மெசேஜ் பண்ணுங்கள். இந்த டாபிக்ஸ்க்கு வீடியோ போடுங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோஸ் வந்து நான் போடுறேன். கொஷின் பேப்பர் ரிவ்யூ பண்ணுங்கள், இல்லை கொஷின் பேப்பருக்கு ஆன்சர் பண்ணுங்கள். எந்த வீடியோஸ்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோவை நான் மேக் பண்ணுறேன். நம்ம சேனலில் தமிழ் இலக்கணம் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். ஜிஎஸ்க்காக இருக்கட்டும் எல்லாமே இருக்குது. கொஷின் பேப்பர் ப்ரீவியஸ் இயர் மாடல்லாம் பேசியிருக்கோம். எல்லாமே நீங்கள் பார்த்து படிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.